டிபார்ட்மெண்ட் மூலமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதுக்கான பணிகள் அடிக்கல் நாட்டு நடந்து இங்கே பணிகள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஹை ஸ்கூலுக்கும் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நபார்ட்லேருந்து நம்ம வந்து ப்ரொபோசல் அமைச்சிருக்கோம். அதுவும் மிக விரைவில் வர இருக்கின்றது. அது வந்தோன்னே அதையும் மிக விரைவில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு எங்கெங்கெல்லாம் உடனடியாக தேவைப்படுகின்றதோ, எங்கெங்கெல்லாம் மாணவ செல்வங்கள் மரத்தடியில் அமர்ந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றதோ, எங்கெல்லாம் கழிவறை வசதியே இல்லாமல் இருக்கின்றதோ, குறிப்பாக பெண்கள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் கழிவறை வசதி எங்கெல்லாம் முடியாத உடனடியாக செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஸோ அந்த நபார்ட் ஃபண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு உடனடியாக அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்படும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் சொல்ற மாதிரி உண்மைதான், அது மிக மிக அவசியமானது. ஏனென்றால் அரசு பள்ளியை சார்ந்து இன்னைக்கு மாணவ செல்வங்கள் பெற்றோர்கள் ஒரு நம்பிக்கை இந்த அரசாங்கத்தின் மீதும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மீது இருக்கின்ற காரணத்தினால நீங்க அதிகப்படியாக இன்னைக்கு வந்து சேர்றாங்க. உங்களுக்கே தெரியும், மே மாசத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 80,000க்கும் மேற்பட்டவங்க நீங்க ஃபார்ம் வாங்கி சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. 2 வருடத்துல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. 2 வருடத்துல ஏறத்தாழ ஒரு 11 லட்சம் மாணவ செல்வங்கள் நீங்க அரசு பள்ளியை தேடி வரும்பொழுது அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருந்தாலும் சரி, அதற்கு தேவைப்படுகின்ற ஆசிரியர்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, அது எங்களுடைய கடமை. அதை எங்களுடைய TRB சார்ந்திருக்கின்ற அதுவும் அதை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை கண்டிப்பாக நீங்கள் கேட்பது போல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்கணும் அதையும் நிரப்புகின்ற பணி நாங்கள் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம்.
இங்க என்னென்ன மாதிரி பயிற்சிகள் மாணவர்களுக்கு?
குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுமை இப்போ வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்கின்ற IPS officers, ரொம்ப யங் ஏஜில் அந்த கலெக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து அவங்க டெப்டி கலெக்டர்ஸாக இருக்கிறாங்க, அடிஷ்னல் கலெக்டர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாம் இங்கே வரவழைத்து, அதே போன்று இலக்கியத்தில் இருக்கின்ற ஆளுமைகள், ஸோ இவங்க எல்லாத்தின் மூலமாக குழந்தைகளும் இருக்கின்ற தனித்திறமையை கொண்டு வருவதற்கு வெறும் அகாடமிக் ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியும் இருக்கின்றது என்கின்ற அந்த அந்த குழந்தைங்களுக்கு அதை தெரிவுபடுத்த வேண்டும், அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக 15 வகையான அந்த ஒரு கலைகள் சார்ந்து இருக்கின்ற அந்த பயிற்சிகள் 27ஆம் தேதி வந்து நடைபெற இருக்கின்றது. கடந்த ஆண்டு தான் இதை முதன் முதலாக நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம். 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் ஏறத்தாழ 38 மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற 1140 பேர் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டும் இதே போன்ற மலை பிரதேசத்தில் தான் இதை நாங்கள் ஆரம்பித்தோம். இதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்த வேண்டும் என்று முதலமைச்சருடைய அந்த விருப்பத்தை